இங்கு பெண்டிங் மட்டும் சூதாட்டம் நடப்பதில்லை. கணிப்புகள் மட்டும். கேரளா லாட்டரி is bending மட்டும் சூதாட்டம் நடப்பதில்லை. கேரளா மாநிலத்துக்கு மட்டும் பொருந்தும். இங்கே கொடுக்கப்பட்ட கணிப்புகள் அனைத்தும் முற்றிலும் கேரளாவுக்கு மட்டும். Na Tamil lottery.
Hello friends, இருபத்தேழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃப்ரெண்ட்ஸ், இருபத்தி ஏழாம் தேதி ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு நாற்பத்தி நாலு. நம்ம கொடுத்த போர்டு கெஸிங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏ போர்டுக்கு நம்மளுக்கு ரெண்டு சூப்பரான ஒரு வெற்றி. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்தது பாருங்க எட்நூற்றி இருபது எட்டு ரெண்டு இரநூத்தி இருபதுன்னு கொடுத்தோம். ஆனால் இன்றைக்கி உள் நம்பர் பார்த்தீங்கன்னா நானூற்றி இருபது நானூற்றி இருபது அப்படியே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து உள் நம்பரில் அப்படியே நம்ம கொடுத்ததில் வந்து ஃபஸ்ட்டு வீடியோ செகண்ட் வீடியோவில் வந்து நம்மளுக்கு வந்துருச்சு. ஆனால் நம்ம நேற்று ஃபஸ்ட்டு வீடியோ கொடுத்துருப்போம் ஃபாலோ நம்பருன்ட்டு. அதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன பர்சன் பார்த்தீங்கன்னா ஃபாலோ நம்பரில் பொறுத்த வரைக்கும் நம்ம கொடுத்தது பார்த்தீங்கன்னா அதாவது இருபத்தி ஏழாம் தேதி தான் நம்ம கொடுத்தோம். இருபத்தேழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நம்ம வந்து ஃபாலோ பண்ண சொன்னோம். அந்த ஃபாலோ நம்பரில் கொடுத்ததில் பார்த்தீங்கன்னா முதல் எடுத்தோம்னு பார்த்தீங்கன்னா நாலு நாலு ரெண்டு அப்படியே நம்மளுக்கு திருப்பி கொடுத்துருந்தா வச்சுக்கோங்க ரெண்டு நாற்பத்தி நாலு முழு வின்னிங்கே நம்மளுக்கு மிஸ்ஸு. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஐம்பது நாற்பத்தி நாலு கொடுத்தோம். சூப்பரான ஒரு வெற்றி. கொடுத்த அன்னைக்கே நம்மளுக்கு சூப்பரான வெற்றி. அது எடுத்த ஃபஸ்ட்டு நாளே நம்மளுக்கு வந்து பிசி பாஸு. ஆனால் வந்து நானூற்றி நாற்பத்தி ரெண்டு இந்த சைபர் பதினாலு வந்து இதை வந்து ரெகுலராக நீங்கள் வந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே வாங்க. நான் அந்த ஐம்பது நாற்பத்தி நாலு ரெகுலராக வாட்ச் பண்ணிக்கிட்டே வாங்க. ஏன்னா நம்ம கொடுத்துருக்க டைம் பார்த்தீங்கன்னா ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நம்ம டைம் கொடுத்துருக்கோம். ஆனால் வந்து இப்போதைக்கு நம்மளுக்கு வந்து ரெண்டு நாற்பத்தி நாலு தான் அடிச்சிருக்காங்க. இதை வந்து திருப்பி சைபர் நாற்பத்தி நாலு அடிப்பாங்க, கண்டிப்பாக அடிப்பாங்க. அதனால் உங்களுக்கு நம்ம ஃபாலோ நம்பரில் வந்து நம்ம ரெகுலராக நம்ம வந்து கீழே எழுதி வச்சு இந்த மூணு நம்பர் நம்ம கொடுக்குறோம். அந்த நாலு நாலு ரெண்டையும் போட்டுக்கிட்டே வாங்க. இது என்ன கொடுத்துருக்கோமோ இந்த மூணு நம்பர் ரெகுலராக வாட்ச் பண்ணிக்கோங்க. எத்தனாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும். ஆனால் இன்றைக்கி நிறையா பேர் மிஸ் பண்ணிட்டீங்க. நாலு நாலு ரெண்டு போட்டிருக்கேன்னு சொல்லிட்டு நிறையா பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. பிசி வெற்றி பெற்ற நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். கண்டிப்பாக சொல்கிறேன், நம்ம சேனலில் ரெகுலராக வாட்ச் பண்ணிக்கோங்க. நம்ம கண்டிப்பாக மீண்டும் வின்னிங் இருப்போம். அதனால் வந்து கவலைப்படாதீங்க. இன்றைக்கி வந்து நம்ம கொடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு மூணே நம்பர் தான் கொடுத்தோம். அதே மாதிரி ஃபாலோ நம்பரில் நம்ம வந்து ஐம்பத்தஞ்சு எழுபத்தொம்போது தொண்ணூற்றி ரெண்டு இதை வந்து ஏபிபிசி ஏசியில் கொடுத்துருக்கோம். இதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம வந்து இருபத்தெட்டாம் தேதி கெஸ்ஸிங் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இருபத்தெட்டாம் தேதி கெஸ்ஸிங் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வந்து லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் இனிமேட்டு நம்ம கொடுக்க கண்டிப்பாக வந்து வெற்றி நம்பர் கொடுப்போம். அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு உங்கள் கணக்கில் மேட்ச் ஆனால் மட்டும் எடுத்து நீங்கள் ப்ளே பண்ணுங்கள். இந்த ஏ போர்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஏ போர்டுன்னு பார்த்தீங்கனால ஆறு தான் நம்ம எடுக்கிறோம் நாளைக்கு. ஆறு வந்து ஏன்னு கேட்டிங்கன்னா ஆறை பொறுத்த வரைக்கும் தொடாமல் வச்சுருக்காங்க. ஆனால் ஆறு வந்து அதிகமாக வந்து நாளைக்கு வர வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து ஆறு உங்கள் கணக்கில் வந்தால் நீங்கள் எடுத்து கண்டிப்பாக எடுத்து ப்ளே பண்ணிக்கோங்க. ஆறை பொறுத்த வரைக்கும் பயங்கர வாய்ப்பு இருக்குது. அடுத்ததுன்னு ஒரு போர்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கொடுக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா நாளைக்கு நாலு தான்.
ஏன்னா வந்து இந்த நாள் ரெண்டு நாள் வந்து கொடுத்துருக்காங்க இன்றைக்கி. இந்த நாளில் வந்து நாளைக்கு ஒரு நாள் கண்டிப்பாக வரும், வராமல் இருக்காது. அதனால் இந்த நாளை நீங்கள் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. We board பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இன்றைக்கி வந்து இரநூத்தி நாற்பத்தி நாலு ரிசல்ட்டுக்கு வந்து உங்களுக்கு வந்து ஏன் சொல்கிறேன் கேட்டிங்கன்னா, இதெல்லாம் புரிய வச்சு கணக்கு கொடுத்தோன்னா உங்களுக்கு புரியும். இரநூத்தி நாற்பத்தி நாலுக்கு வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நாளைக்கு நாளைக்கு நம்மளுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு ஒரு ஏழு வருது ஆட்டத்தில். அந்த ஏழுன்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, ஏழு பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஏழு ஒன்று வருது. அது மிஸ் ஆச்சுன்னா பார்த்தீங்கன்னா நம்ம இன்னொன்று கொடுக்க பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு தரலாம். ஒரு ஆறு இல்லைன்னா ஒன்று கொடுக்கலாம், ஒன்று வர வாய்ப்பு இருக்குது. சி போர்டுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமாக வாய்ப்பு வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா நாளைக்கு வந்து என்னை பொறுத்த வரைக்கும் எட்டுக்கு தான் அதிக வாய்ப்பு இருக்குது சி போர்டை பொறுத்த வரைக்கும். இது வந்து நம்ம ஒன்று கொடுத்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கொஞ்சம் மிஸ்டேக் ஆகிறனால ஆறுன்னு கொடுக்குறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சுன்னு கொடுத்துக்கலாம். அஞ்சு வந்து வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இப்போதைக்கு நம்ம பார்த்தீங்கன்னா ஏபிசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கே புரிஞ்சிருக்கும் நம்ம என்ன கொடுத்துருக்கோன்ட்டு. ஆனால் இது வந்து மெயின் டார்கெட் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா நாளைக்கு நானூற்றி அறுபத்தி அஞ்சு, நானூற்றி அறுபத்தஞ்சி, நாலு அறுபத்தி எட்டு, நாலு அறுபத்தெட்டு, நாலு எழுபத்தி அஞ்சு, நாலு எழுபத்தஞ்சி, நாலு எழுபத்தி எட்டு. இதுதான் நம்ம நாலு நம்பர் தான் எடுத்திருக்கோம். ஒருவேளை ஆறு காலம் உங்களுக்கு வந்துச்சுன்னா ஆறு ஆறு அஞ்சு, ஆறு ஆறு எட்டு, ஆறு ஏழு அஞ்சு, ஆறு எழுபத்தி எட்டு. கண்டிப்பாக இந்த நம்பருக்குள்ளே தான் வரணும். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆனால் மட்டும் எடுத்து ப்ளே பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு வெற்றியோட மீட் பண்ணுவோம். ஆல் போர்டு கிடையாது, சி போர்டும் கிடையாது, எந்த ஒரு போர்டும் கிடையாது. முடிஞ்சால் நீங்கள் நாலு நம்பரில் உங்களுக்கு முடிஞ்சால் உங்களுக்கு எது வந்து ஆல் போர்டு வருதோ அதை எடுத்து நீங்களே ப்ளே பண்ணிக்கோங்க. ஏன்னா ஆல் போர்டு நம்ம ஒன்று கொடுத்தா அவங்க ஒன்று அடிக்கிறாங்க. அதனால் வந்து இருக்கிறத வச்சு நீங்கள் கரெக்டாக விளாண்டுட்டு போய்க்கோங்க. ஒரு வெற்றியோட மீட் பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ்.